வணக்கம், பிஸ்மில்லா கார்ஸ் பேசுறேங்க. பிஸ்மில்லா கார்ஸ்ல இந்த வீடியோ போட்டு, இந்த வெள்ளிக்கிழமை வீடியோ போட்டேன். சனிக்கிழமை அன்னைக்கே வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு ஒரு வண்டி போயிடுச்சு. அதுக்கப்புறமா சனிக்கிழமை அஞ்சு வண்டி கொடுத்துட்டுங்க. மொத்தம் ஆறு வண்டி. அதுக்கப்புறமா ரெண்டு வண்டி அட்வான்ஸ் ஆயிருக்கு. அப்புறமா ஒரு வண்டி, மொத்தம் எட்டு வண்டி போயிடுச்சு. அப்புறமா இப்போ ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆகி இன்னொன்று நிக்குதுங்க. இது 10வது வண்டிங்க. இந்த மூணே நாள் செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு 10வது வண்டி கொடுக்குறாங்க. கொடுக்குற பொருள் நம்ம சுத்தமா விடுறோம். அதனால தான் நம்மள்ட்ட வியாபாரம் ஆகுது. இந்த வீடியோ போட்டு 3 நாள் முடிஞ்சே 10வது வண்டி வியாபாரம். TN 12 A 3043 Vento, Volkswagen Vento போட்டாங்களே, போட்ட மறுநாளே முடிஞ்சு அட்வான்ஸ் ஆன வண்டி. நிறைய பேர் கால் பண்ணி கேட்டீங்க, அந்த வென்டோ எங்க ப்ளூ கலர் போட்டீங்க, ஆனா வண்டியே காணோம், சேல் ஆயிடுச்சா சேல் ஆயிடுச்சான்னு. ஒருத்தரை கை நீட்டி நாங்க அட்வான்ஸ் வாங்கிட்டோமா மாத்த மாட்டோம் பேச்சு. அதனால தான் அப்படியே வச்சு அவருக்கே கொடுத்தேன். கொடுக்குற பொருளை சுத்தமா விடணும். வேல்சேகன்ல ஹைலேண்டு டாப் மாடலுங்க. குடியாத்தம் சப்ஸ்கிரைபர் தான், நம்ம ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. குடியாத்தத்துல தான் வந்து எடுக்கிறாரு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம். இந்த புக் கொடுக்குற அவரை கமெண்ட் சொல்லுவாரு, கேட்டுங்க.
Thank you, ரொம்ப நன்றி. சொன்ன மாதிரி, இவர் சொன்ன மாதிரி அதே மாதிரி வியாபாரம் சுத்தமாக இருந்துச்சு. ஸோ அட்வான்ஸ் பண்ணி மூணே நாளில் வண்டியை எடுத்துட்டோம். வண்டியெல்லாம் சுத்தமாக இருக்கு, பொருளும் சுத்தமாக இருக்கு. வியாபாரம் ரொம்ப, இன்ஜின்லாம் செக் பண்ணோம், எல்லாமே அதெல்லாம் ஒன்றும் குறை இல்லை.
இன்ஜின்லாம் செக் பண்ணிட்டு
இவங்க வியாபாரம் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ரொம்ப நேர்மையான ஒரு வியாபாரம், நல்லா இருந்தது.
சரி பாய், ரொம்ப சுக்ரியா பாய். அதே மாதிரி நேம் சேஞ்சிங் என்கிட்டே கொடுக்குறாரு. ஒரு மாசத்துக்குள்ள அவருக்கு பேர் மாறி அவர் வீட்டுக்கு புக்கு போயிடும். சரிங்க பாய், சரி சுக்ரியா.
Thank you, thank you, thank you. நன்றி சார்.
கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போங்க. இதோ டெலிவரி ஆகுது, தரமா கொடுப்போம். இப்போ நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா எர்டிகா வந்திருக்குங்க. எர்டிகா சிங்கிள் ஓனருங்க. ஃபேன்சி நம்பர் 7799, வேலூர் வண்டி, ராணிப்பேட்டை வண்டிங்க. ராணிப்பேட்டை வண்டி, டாப் மாடல். இந்த பலூன் அலாய் எல்லாம் போட்டிருக்காங்க. ஒரே ஓனர்ல எர்டிகா மறுபடியும் ஒன்று வந்திருக்கு. Jet air bag, AC, power steering, power window, central lock எல்லாம் வந்துடும். ஒயிட் கலர், பேல் ஒயிட் நல்லா இருக்கும். ஒயிட் கலர் எர்டிகால சூப்பரா இருக்கும். எர்டிகா நம்மள்ட்ட அப்டேட்ல ஏர் பேக்கோட கம்பெனி சர்வீஸோட ஒரு வண்டி வந்திருக்கு. சிங்கிள் ஓனர். அதிகமாக பார்த்தீங்கன்னா வர்ணா, வர்ணா ஷோரூம் கண்டிஷன்ல லோ பட்ஜெட்ல ஒரு வர்ணா ஒன்று வந்திருக்குங்க. பிளாக் கலர்ல வர்ணா ஒன்று அப்டேட்ல வந்திருக்கு. இதெல்லாம் இன்னைக்கு ஷாப்பிடியோ, வெள்ளிக்கிழமை ஷாப்பிடியோல உங்களுக்கு வரும். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம் நம்ம தர மாட்டோம். இந்த எர்டிகா பாருங்க, 7799, சிங்கிள் ஓனரு, 2013ங்க. ஒரே ஓனர் ஜெடிஐ வந்திருக்கு. அப்டேட்ல ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கு. வேற லெவல்ல இருக்கு வண்டி. பக்கா கண்டிஷன் வண்டிங்க எர்டிகா. இது சுத்தமா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க, அவ்வளவு கிளீனா இருக்கும். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். ஜெட்டிஐ, விடிஐ இல்லைங்க, ஜெட்டிஐ. அதை பாருங்க, வண்டி கிளம்பும் போது எல் செகண்ட் வந்துட்டோம். அதுவும் நல்லா இருக்கு. இந்த வர்ணா கூட அலாய்வில் எல்லாம் வந்துடும். வண்டி தெளிவான வண்டிங்க. இந்த வண்டி கிளம்பிச்சுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். தெளிவான வண்டிங்க. நம்புறோம் உங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். பிஸ்மில்லா கார்ஸ்க்கு வாங்க. இது மாரி இந்த மாதிரி போட்டோஸ் என்கிட்ட 6800 போட்டோ இருக்குங்க. வண்டிங்க வித்தது 6800 போட்டோ இருக்கு. இது மாதிரி நான் குத்துற வண்டி என்கிட்ட இருக்குங்க போட்டோ. நான் கண்டிப்பா நல்ல பொருள் தான் கொடுக்குறேன். அதனால என்னை நம்பி நிறைய பேர் எடுக்கிறாங்க. நேரில் வாங்க. அடுத்து நம்மள்ட்ட இருக்கிற வண்டி அப்டேட் காட்டுறேன். டொயோட்டா குவாலிஸ் இருக்குங்க. பச்சை கலர்ல சூப்பரா இருக்கு. என்ஜாய் இருக்கு. இன்னும் வீடியோ போடல. வீடியோ போடாம புது வண்டிங்க இதெல்லாம். புது வண்டிங்களை காட்டுறேன். இதை பாருங்க. இந்த வர்ணா லோ பட்ஜெட்டுக்கு தர போறேங்க. பக்கா கண்டிஷனு. என்ன டச் ஸ்கிரீன்லாம் வந்து தெளிவான வண்டிங்க. பக்காவா இருக்கு.
பக்கா பாருங்க. டச் ஸ்கிரீன் செட்டு போட்டு வண்டி பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. பகல்ல பார்த்தா தெரியும், செம்மையா ஒரு BMW ஈக்குவல்ல இருக்கு இந்த வண்டி. தெளிவான வண்டி, ஒரு லோ பட்ஜெட்டுக்கு தரேங்க. இந்த வர்ணா லோ பட்ஜெட் தரேன், ரெண்டே ஓனர் தான். அடுத்தது நம்மள்ட்ட டாடா. அடுத்தது பாத்தீங்க ரெனால்ட் டஸ்டர் இருக்கு. ரெனால்ட் டஸ்டர் வேற லெவல்ல இருக்க வண்டி பக்காவா. அப்புறமா டாடா மான்சா இருக்குங்க. ஃபுல் ஆப்ஷனு, ஏர் பேக் கூட மான்சா இருக்கு. மாருதி ரிட்ஸ் இருக்கு. அப்புறமா சாண்ட்ரோ இருக்கு. அப்புறமா ஃபுல் ஆப்ஷன்ல இண்டிகா இருக்குங்க. ஃபுல் ஆப்ஷன் இண்டிகா இருக்கு. அப்புறம் இன்னொரு எர்டிகா நம்மள்ட்ட அப்டேட்ல இருக்கு. எர்டிகா இது ஒன்று இருக்குங்க. சிங்கிள் ஓனர் இன்னொரு எர்டிகா இருக்கு. ரெண்டுமே சிங்கிள் ஓனர் தான், ஜெட்ஐ தான். எது வேணாலும் வந்து பாருங்க. என்ஜாயும் தெளிவா இருக்கு. நம்பர் நல்ல போடுறோம். 10 வண்டி வியாபாரம் பண்ணாங்க. முந்தா நேற்று போலோ கொடுத்தேன், எட்டாவது வண்டி. நேற்று ஒரு வண்டி, ஒன்பதாவது வண்டி அட்வான்ஸ். இன்னைக்கு 10வது வண்டி. தரமா விடுறோம், டெய்லி வியாபாரம் பண்றோம். எப்படி தரமா விடுறோம், டெய்லி ஒரு வண்டி முடிக்கிறோம். வாங்க நேரில் வந்து பாருங்க. இந்த அலாயில் பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. இந்த அலாயில நம்பி வாங்க, நல்ல பொருள் இருப்பாங்க. வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப வண்டி பிஸ்மில்லா கார்ஸ்ல கொடுத்தா விட்டுறோம். வேற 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 மாதிரி கொடுப்போம். நன்றிங்க.